அரே பெகர்தனாயே, அரே பெகர்தனாயே, அரே சுன்னி பையா,
ஏய், எங்க 5 கிலோ கேரி கேட்டு
அரே சுன்னி பையா,
இங்க போய் அங்க போய் அங்க போட்டீங்க.
மேரா, அரே சுன்னி பையா, சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்,
ஏய், என்னது அப்படின்னா? அட ஐயா, என்னடா குடிச்சிட்டாங்க அந்த ஐயோ யாரம்மா என்னடா ஒரே கெத்து.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும், அரே சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்,
ஓ, தலையில அடிக்கணுமா? சரி சரி சரி, அடிச்சு அடிச்சு அடிச்சு. இது போறடா. ஐயோ, என்னையா உன்னோட போறேன் போறேன் போறேன்.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
சலாம் அலைக்கும், சலாம் அலைக்கும்.
மேரா क्या
என்னது? ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல.
தும் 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 மார் ஹாய்,
என்னடா தும்முல போடுறமா?
தும் மார் ஹாய்.
எனக்கு ஒண்ணுமே புரியல. இதை பார்த்தா நான் என்ன பண்ணுறது?
மாதவன் காவலன், நான் யார் என்று தெரிகிறதா?
அடா, என்ன திடீர்னு நல்லா பேசுறாரு தெரியலையே.
என்னை பார்த்தா உனக்கு என்ன தெரியுது?
பாயா தெரியுது.
ஆதியிலிருந்து பாய் அல்ல, பாதியிலே வந்த வடிவம் தான் பாய் வடிவம்.
ஓ, அதுல இருந்து இல்ல, பாதியில எப்படியா வரா?
பாண்டவர்கள் நான்காவதாக பிறந்த நகுல மகாராஜன் நம்பாடானே பங்காளி செய்த கொடுமையினால் 12 ஆண்டு வனவாசம் காட்டிலே கழித்து ஓராண்டு அஞ்ஞாதவாசம் மாறு கழிக்க வேண்டும் என்று நானும் நகுலனாக இருக்கக்கூடியவன் ரௌத்ரன் பாயாக வந்திருக்கிறேன்.
பிறந்து உனக்கு எங்க தலையா தேங்க கொடுமையினால் கழுத்து கழிக்கவன வந்து ஆமா பயம் வந்திருக்கிறீங்க.
இந்த நாடு நல்ல நாடா?
செழிப்பான நாடுதான், குறை என்பது இல்லை, நல்ல குணம்தான்.
மன்னர் குணம் சரி. மன்னரிடத்திலே ஒரு ரௌத்ரன் பாய் வந்திருப்பதாக சொல்வார்கள்.
இங்கே நம்ம சொல்றோம். மகாராஜா, நாலாவது நாள் ஒரு பாய் வந்து வந்துக்கிறாரு.
என்னப்பா நான்காவது நாளாக வாய
நவுத்துறா
ராவுத்தனா உள்ள வர சொல்ற, உள்ள வர சொல்ற.
ஏங்க சும்மா குடிச்சிட்டே இருக்கிறாங்க அந்த ஆளு.
சரி பரவாயில்ல, வர சொல்ற.
ஓ, குடியாருனா வரணும் நம்ம நாட்டுக்கு.
அவர் பழக்கம் எப்படியும்.
நம்ம நாட்டுக்கு அதெல்லாம் ஆகாதாங்க.
அரே பகவதாயே, நிம்பல் படாரா சின்னவரா.
வர சொல்லிக்கிறாரு, போ உள்ள போ, போ வெளியே போ.
சலாம் அலைக்கும் சுவாமி, சலாம் அலைக்கும், சலாம்.
டேய், விளையாட்டு
என்னடா விளையாட்டுக்கா மகாராஜா, என்னடா அர்த்தம்?
விளையாட்டு எடுத்துட்டாங்க.
அப்படிலாம் கிடையாது.
ஓஹோ,
சரி இருக்கட்டும்.
என்ன
டாய் அன்னவர் எந்த நாடு கேளு.
என்ன ஊரு?
இதுல பிரசம், இதுல பிரசம்,
ஓ,
இந்திர பிரஸ்தமா? இந்திர பிரஸ்தம் சுவாமி என்ன இந்திர பிரஸ்தம் சொல்றாரு, விசாரிச்சு வாங்க.
இதுல பிரசம்.
தம்பி நகுலா,
அண்ணா, இதெல்லாம் உன்னால் தானே வந்தது.
உண்மை.
தேவையா எங்களுக்கு?
ஒரு வருடம் பொறுமையா இருப்பா.
சரி, எனக்கு நல்ல ஒரு வேலையா?
இல்லவனை பார்த்திருக்கிறேன்.
எங்க பார்த்தீர்கள்?
இவன் தான் நகுலன்.
என்னது நகுலரா?
நகுலன் நிறத்திலே ரதம் குதிரைகளை வேலை செய்யக்கூடியவன்.
குதிரை லாயத்திலே வேலை செய்யக்கூடியவனா? என்னென்ன திறமை இருக்கிற இடத்துல?
குதிரையை சவாரி அடுக்குவான். நல்ல திறமையான ஆளு. குதிரையை அடக்குவான், அடக்குவான்.
அடங்காத குதிரையை அடக்க முடியுமா? சரி, அவருக்கு ஒரு வேலை கொடுக்குறாரு. நம் நாட்டிலே அடங்காத குதிரை குதிரை லாயத்தில் இருக்குது.
நாட்டிலே ஆமா, அங்க உள்ள இருக்குதுங்க.
குதிரை ஓடி அடக்கட்டும்.
அதை போய் அடக்க சொல்ல வரப்போ அடக்க சொல்லி.
ஓய், குதிரை போங்க, அடங்காத குதிரை இருக்குது.
ஐயா ராவத்திரே இங்க வாங்க.
ஆமா,
இங்கேயே உங்கள் வாழ்நாள் முழுக்க இங்க இருந்துருங்க.
ஓராண்டு மட்டும்தான் இருக்க முடியும்.
அது மேல இருக்க முடியாதா?
அதுவே கஷ்டம்.
கஷ்டன்றியா?
அதே கஷ்டம் தாக்கு போட முடியாதா?
ஆமா ஆமா, அவ்வளவு கஷ்டம்.
தாக்கு பிடிக்க முடியல சார். ஒரு பின்னால அதுக்கு மேல நம்மளால சொல்ல முடியும்.
ஆமா.
சரிங்க.
போய் வாருங்கள் ஐயா.
போ போ போய் வா. ஐந்தாவது நாளாக சகாதேவ மகாராஜா தந்திர பாலாக வருகின்ற விதம் நான்கு.
திரும்ப திரும்ப
தெரியாப்பா, யார் தெரியலையே? ஓ, ஆடு மாடு மேய்க்கிறாளா? தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சு. உன் பேர் என்ன? ஓ, சகாதேவன். ஐயா, உன் தலையெழுத்து பார்த்தா எப்படி இருக்குது?
சந்திரபானு
ஓ, தந்திரமா நாங்க வேற சகாதேவன். ஓ, தந்திரமெல்லாம் வந்து சகாதேவன் நீ தான்.
ராஜா
தெரிஞ்சு தெரிஞ்சு தெரிஞ்சுக்கணுங்க. ஓ,
ராஜா போய் சொல்லு.
ராஜான போய் நான் சொல்லிட்டு வரேன். ஏன் என்ன மகாராஜா, ஐந்தாவது நாளாக தந்திரப்பாளன் ஒரு ஏதோ பிள்ளை வந்துக்கிறான்.
என்னடா யாதவ பிள்ளை வந்திருக்கிறாரா?
ஆமா,
சபாஷ். நானும் யாதவ பிள்ளை நான் தேடிக்கொண்டிருந்தோம்.
கரெக்டாக அங்கேயே தள்ளு, கரெக்டாக அங்கேயே தள்ளு.
ஏன்னா நம்ம நாட்டிலே ஆடு மாடுகளை மேய்க்க ஒரு ஆள் வேண்டும்.
ஓ, நாட்டிலே ஆ
சுவாமிகள் யார் என்று விசாரிச்சாங்க. போய் வாங்க.
விசாரிச்சா
தம்பி பொறுமையா இருப்பா. உன்னுடைய அண்ணன் தெரியுமையா?
அவரே மறந்துட்டாரு. ஏன்னா அந்த பிராமண ஒருத்தர் இருக்கோ தெரியல அண்ணனுக்கு.
சரி அப்படியே மகாராஜா, இவன் தான் சகாதேவன்.
என்னாச்சு சுவாமி? சகாதேவர மகாராஜா.
சகாதேவ மகாராஜன் இடத்திலே ஆடு மாடுகளை வைக்கக்கூடியவன். நல்ல தேர்ச்சியான ஆள்.
நல்லா கை
600 ஆக்குவான்.
100 6 பரவாயில்ல, தப்பா. ஐயா யாதவ பிள்ளையே, ஒரு வருடம் இங்க இருக்கிறீங்களா?
ஒரு வருஷம் தான் இருப்பேன், இருக்க மாட்டேன்.
அதுக்கு மேல இருக்க முடியாது. ஐயோ என்னடா இரமன் தீர்த்து சொல்லிட்டாரு.
ஏங்க என்ன வரவழாத ஒரு வருஷம் மேல டைம் கட்ட மாட்டேன்.
வேலைக்குதா?
சரி, போ.
ஒரு வருஷமா ஏதாவது ஒரு இன்னும் ஒரு 3 வாரத்துக்கு வந்து ஆட்டு குத்துட்டு போ, ஆடு குத்துட்டு போறோம்.
சரி.
அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம் முடியாது.
ஆட முடியாதா? ஸ்கூல் தந்துருவாங்களா? வம்பா போச்சு. சரி. நீ போகணுமா?
சரி, போ.
போ, ஹோம்ஒர்க் பண்ணு, போ போ போ.
போ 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 போ, நாங்க பார்த்துட்டு போ.
ஏய், 5 நாள் வந்திருக்கிறார்கள்.
ஆமா.
அவர் கொண்டாடி இடத்தெல்லாம் கொடுத்துறியா?
நான் கொடுத்துட்டு போய் வாங்க, போய் வாங்க.